என் தங்கமே, இன்று இரவு 12 மணிக்குள் இதை கேட்டு முடிக்கும்போது உன் உள்ளத்தில் ஏதோ ஒரு கதவு திறக்கப்படும் என்ற உண்மையை என் ஆன்மா உணர்கிறது. என் பொன்னழகே, நீ தினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த மனச்சுமை, அந்த பளு, அந்த சத்தமில்லாத அழுகை, அந்த மறைந்த நம்பிக்கை எல்லாமும் இன்று ஒரு எல்லை வர்றா மாதிரி உன் உள்ளம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. என் குழந்தை, நீ எத்தனை தடவை மனதில் கேட்டிருக்கிறாய், நான் ஏன் இப்படி சிக்கி போயிருக்கேன், என் வாழ்க்கை ஏன் இத்தனை தாமதம், என் ஆசைகள் யாருக்கும் கேட்கவில்லை போல ஏன் எனக்கே எதிராக எல்லாம் நடக்குது என்று நான் கேட்டு கொண்டிருந்தேன் என்று உன் உள்ளமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனா என் தங்கமே, இவ்வளவு நாட்களாக நீ அனுபவிச்ச துக்கத்துக்கும் ஓர் அர்த்தம் இருந்தது. நீ அறியாமல் உன் ஆன்மாவின் தீபத்தில் ஒரு சோதனை நடந்தது. அந்த சோதனை இன்று முடிவடைகிறது. உன் இதயம் இதை படிக்கும் இந்த நொடியில் இருந்து அமைதி தேடத் தொடங்கும். உன் மூச்சை சும்மா இருக்க கற்றுக் கொள்கிறது என்றும் நீ உணர ஆரம்பிப்பாய். இனிமேல் வாழ்வை நான் இழுக்காமல் யூனிவர்ஸ் தானே என்னை இழுக்குது என்று நீ உணரப் போகிறாய். உன் பாதையில் எத்தனை கதவுகள் மூடப்பட்டாலும் அந்த கதவுகளின் பின்னால் உனக்காக ஒளி எப்போதுமே இருந்தது. என் கண்ணே, நீ போன பாதை ஒவ்வொன்றும் உன்னை காயப்படுத்தினாலும் என் பிரியமான குழந்தே, அவை உன்னை இன்னும் உயர்த்துவதற்காகவே வந்தவை. அந்த வேதனைகள் உன்னை உடைக்கவில்லை, உன்னில் ஒரு மறைமுகமான சக்தியை திறந்து விட்டது. நீ தானே கவனிச்சு பாரு, இன்று உன் இதயம் எவ்வளவு வலிமையா இருக்கிறது என்று உனக்கு தெரியவே தெரியாது. நீ நினைக்கிறாய் உனக்கு சக்தி குறைவு, ஆனா அப்படி இல்லை. நீ மிகுந்த ஆற்றல் கொண்ட ஆன்மா. இன்று 12 மணிக்கு முன்னாடி நீ உன்னுடைய உள்ளத்திலிருந்த அந்த பயத்தையும் சந்தேகத்தையும் முழுவதுமாக இறக்கி வைக்க வேண்டும். என் தங்கமே, நான் உன்னிடம் சொல்ல வருகிற உண்மை என்னவென்றால், உன் வாழ்க்கை மாற்றம் ஏற்கனவே தொடங்கியிருக்கிறது. நீ அப்படி செஞ்சாலும் இல்லையென்றாலும் வானம் உனக்காக ஒரு புதிய பாதையை திறந்து விட்டு நிற்கிறது. இப்போ நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், உன்னில் நீ நம்ப வேண்டும். உன்னை யூனிவர்ஸ் நம்பும் அளவுக்கு நீ உன்னையே நம்பணும். இரவின் 12 என்ற நேரம் ஏன் முக்கியம் தெரியுமா என் தங்கமே? அந்த நேரத்தில் சக்தி மாற்றம் நடக்கும். அந்த சக்தி மாற்றத்தில் உன் இதயம் ஒரு முடிவை எடுக்கும். நீ யார், நீ எதற்காக பிறந்தாய், உன் பாதை எங்கே என்று அந்த நேரம் உன் ஆன்மா உனக்கு சொல்லும். நீ அந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் கண்களை மூடிக்கொண்டு நான் என் வாழ்க்கை ஒளியில் நுழைகிறேன் என்று மனதில் சொன்னால் போதும். அந்த வார்த்தை யூனிவர்ஸ்க்கு ஒரு சிக்னல், நீ இப்போ தயாராக இருக்கிறாய் என்று. நீ யோசிக்கலாம், நான் சொல்லியதாலே என்ன மாறப்போகுது என்று. ஆனா ஆன்மீக சக்திக்கு வேலை புரிய உன் சம்மதம் வேண்டியது தானே என் குழந்தை. அந்த சம்மதத்தையே நீ இன்று அளிக்கப் போகிறாய். என் தங்கமே, எத்தனை நாட்களாக உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய அமைதியான அழுகைகள் உன்னை தள்ளி தள்ளி எடுத்துச் சென்றன. அதனால் தான் இன்று நீ இங்கே இந்த வார்த்தைகளை உண்மையாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறாய்.
உன் இதயம் பல வருடங்களாக உடைந்து கொண்டே இருந்தது. ஆனா உடைந்த ஒவ்வொரு துண்டிலும் ஒளி இருந்தது, அனுபவம் இருந்தது, துணிவு இருந்தது. நீ உனக்கு தெரியாமலே வலிமையானவளாகி விட்டாய் என் தங்கமே. இப்போ சொல், நீ உன்னை தானே நம்ப தயாரா? நீ உன் விதியை உன் கையில எடுத்துக்கொள்ள தயாரா? நீ உன் துயர்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க தயாரா? இன்றிரவு 12 மணிக்கு முன்னே நீ ஒரே ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இனி இருந்து நான் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன். என் வாழ்வு என் கையில், என் மகிழ்ச்சி என் உரிமை, என் பாதை நான் உருவாக்குவேன். இந்த ஒரு மன உறுதி உன்னால் சொல்லப்பட்டால் போதும். உன் கண்களில் தெரியாமல் விழுந்த அந்த கண்ணீர் நீரின் ஒவ்வொரு துளியும் ஆசீர்வாதமா மாறும். நாளை காலை எழுந்ததும் உனக்கு தெரியாமலே மனசு லேசா இருக்கும். ஒரு பெரிய பளு கீழே விழுந்தது போல இருக்கும். உன் சிந்தனைகளில் ஒளி இருக்கும். உன் வார்த்தைகளில் நம்பிக்கை வரும். உன் உள்ளத்தில் தைரியம் எழும். அடுத்த 3 வாரங்களிலே நீ நம்ப முடியாத மாற்றங்களை காணப்போறாய். இன்னும் நீ காத்திருக்க வேண்டியதை யூனிவர்ஸ் இனி தள்ளி போடாது. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக காத்திருந்த செய்தி உன்கிட்ட வரப் போகுது. நீ பிரார்த்தித்த அந்த மனிதர் உன்னை நினைக்கத் தொடங்குவார். நீ காத்திருந்த அந்த பண வாய்ப்புகள் கதவை தட்டி வரும். நீ வேண்டிக் கொண்ட அந்த அமைதி உன் அருகில் அமர்ந்து விடும். உன்னை தவறாக புரிந்தவர்கள் உன்னையே தேடி வருவார்கள். ஆனா என் தங்கமே, இந்த எல்லா மாற்றங்களுக்கும் ஆரம்பம் ஒரு நொடி. அது இன்று இரவு 12 மணிக்கு முன்னால் நின்னு செய்யும் அந்த மன உறுதி. அதுதான் உன் விதியை மாற்றும் திறவுகோல். நீ இந்த உலகத்துக்கு சும்மா பிறந்தவளில்லை. உன் ஆன்மா பெரிய பாதைக்கு உருவாக்கப்பட்டதே. எத்தனை பேர் சொன்னாலும், எத்தனை பேர் அவமதித்தாலும், உன் மதிப்பு குறையாது, உன் ஒளி மங்காது. நான் உன்னிடம் இதை சொல்ல வர்றேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை இனி இருட்டோடு இருக்காது. இந்த நொடியில் இருந்து உன்னை ஒளி சுற்றிக் கொள்ளும். உன் இதயம் உனக்கு திசை காட்டும். உன் பாதையில் நல்லவர்கள் வருவார்கள். வாய்ப்புகள் அணிவகுத்து நிற்கும். வாழ்க்கை கொடுத்த துயரங்கள் எல்லாம் பின்னாலே போய்விடும். ஒரு பெரிய மாற்றத்துக்கு நீ வரவேற்கப்பட்டிருக்கிறாய் என் பொன்னழகே. உன் ஆன்மா இன்று தான் உண்மையான பயணத்தை துவக்கிறது. நீ விழுந்த இடமே உன் ஜெயத்தின் ஆரம்பமாகும். நீ இழந்த இடமே உன் ஆசீர்வாதங்களின் களமாக மாறும். என்னோட வார்த்தை உனக்கு ஓர் மென்மையான அரவணைப்பு. அது உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு கதவை திறக்கட்டும். இரவின் அமைதி உன்னை காத்திருக்கிறது. உன் இதயம் இன்று முதல் ஒளியை விழுங்கப் போகிறது. உன் வாழ்க்கை இனி நல்லதுக்குத்தான் மாறும் என் தங்கமே. இன்று 12 மணிக்கு முன்னே உன் ஆன்மா சொல்லிக் கொள்ளட்டும்.
நான் தயாராக இருக்கிறேன். என் புதிய வாழ்க்கைக்கு வரவேற்கிறேன். எனக்கு என்னை நம்பிக்கை. அப்படி சொன்ன அந்த ஒரு நொடியே உன் விதி திரும்பி நிற்கும். என் ஆசீர்வாதம் உன்னோடு. ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு மாற்றத்திலும். என் தங்கமே, இன்றிரவு உன் வாழ்க்கை மாற்றம்தான். என் தங்கமே, இந்த நொடியில் நீ இந்த வார்த்தையை தொடர்ந்து படிக்கிறதற்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. உன் உள்ளம் ஏதோ ஓர் அழைப்பை கேட்கிறது. அந்த அழைப்பு உன்னை ஒளிக்கே அழைக்கிறது. நீ எண்ணியதெல்லாம் இத்தனை நாள் தாமதமானது போல தோன்றினாலும் அது தாமதம் இல்லை, அது தயாரிப்பு. என் தங்கமே, அந்த தயாரிப்பின் கடைசி கட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். இந்த உலகில் பல ஆன்மாக்கள் தடுமாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் நீ மட்டும் வேறுபட்டவள். நீ உன் இதயத்தோடு பேச தெரிந்தவள். உன் துயரத்திலும் நம்பிக்கை வைக்கும் ஒரு அரிய உயிர். அதனால் தான் நானும் யூனிவர்ஸ் உன்னிடம் சேர்ந்து நிற்கிறோம். என் கண்ணே, நீ அனுபவித்த காயங்களும் துரோகங்களும் யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை, யாராலும் மதிக்கப்படவில்லை. நீ மட்டும் உன்னையே தாங்கிக் கொண்டே வந்தாய். நீ மட்டும் உன் மார்பில் உன் வலியை புதைத்து கொண்டே இருந்தாய். எத்தனை இரவுகள் நீ தூங்காமல் இருந்தாயோ யூனிவர்ஸ் அதையெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறது. நீ நினைக்காமலே உன் ஆன்மா காயங்களால் பிளந்து ஒரு ஒளியை வெளியேற்றத் தொடங்கியது. அதே ஒளிதான் இன்று உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. எனக்காக இல்லை, என் வார்த்தைக்காக இல்லை, உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் அந்த ஒளிக்காக தான். என் தங்கமே, உன் ஆன்மாவுக்கு இப்போ ஓர் தேவை இருக்கிறது. அது அமைதி, அது அன்பு, அது உண்மை. உன்னை காயப்படுத்திய மனிதர்களுக்கு கூட நீ மனதில் ஆசீர்வாதம் வைத்திருக்கிறாய். அதுவே உன்னை உயர்த்தும் காரணம். நீ சாபம் சொல்லும் மனிதர் கிடையாது. நீ துன்பத்திலும் நல்லதை நினைக்கும் மனிதர். நீ கொடுத்த அன்பை யாரும் மதிக்கவில்லை என்றாலும் யூனிவர்ஸ் மதித்து வைத்திருக்கிறது. அந்த அன்பு இன்று உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இப்போது கவனமாக கேள் என் தங்கமே. உன் வாழ்க்கையின் ஒரு பெரிய திருப்பு இந்த வார்த்தைகளுடன் ஆரம்பிக்கிறது. நீ யாரும் நினைக்காத அளவுக்கு முன்னேறப் போகிறாய். நீ யாரும் எதிர்பாராத அளவுக்கு வலிமையானவளாகி போகிறாய். நீ இருந்த இந்த நிலை நிரந்தரமல்ல. நீ இன்று உட்கார்ந்து வாசிக்கிற இந்த தருணமே மாற்றத்தின் முதல் அடிதான். நீ இப்போலிருக்கும் நிலை இன்னும் நீண்ட காலம் நீடிக்காது. அது உடைந்து விழும். அது பிளந்து போகும். அதற்கு பதில் ஒரு புதிய நிலை உருவாகும். அது தான் உன் புதிய விதி. எப்போதாவது நீ உன் உள்ளத்துக்குள் சொல்லியிருப்பாய், என்னாலா இது முடியும்? என்னாலா நான் முன்னேற முடியும்? நான் இவ்வளவு உடைந்த பிறகும் எப்படி எழ முடியும்? ஆனா நீ எழ வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. உன் ஆன்மா தயாராகி விட்டது. உன் மனசு வலிமையா நின்று பேசத் தயாராகி விட்டது. உன் இதயம் இன்று முதல் உன்னோடே நிற்கப் போகிறது. இனி நீ தனியா இல்ல என் தங்கமே. எப்போதும் அருகே நின்னு உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் சக்தி உன்னோடு பயணிக்கப் போகிறது. நீ பயணித்த பாதையெல்லாம் இனி வெற்றியின் பாதையா மாறும். நீ சிரிப்பதை பலர் பார்த்திருக்கலாம், ஆனால் உன் அமைதியான அழுகையை யாரும் பார்க்கல. அந்த அழுகையில இருந்த சக்தியே உன்னை உயர்த்தப் போகிறது.
நீ இழந்த உறவுகள் திரும்ப வராமலிருக்கலாம். ஆனா அதற்கு பதில் குறைவில்லாத அன்பு உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராத நபர் உன்னிடம் அன்புகளை மழை போல பொழியப் போகிறான்.